ஆர்கே நகர் தொகுதியில் தமது வெற்றி உறுதியாகிவிட்டதை தடுத்து நிறுத்தவே சிலர் சூழ்ச்சி செய்து வருவதாக டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆர்கே நகர் இடைத்தேர்தலையொட்டி அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட செரியன் நகரில் அதிமுக அம்மா அணி வேட்பாளர் டிடிவி தினகரன் வாக்கு சேகரித்தார். தமிழ் மாநில முஸ்லீம் லீக் தலைவர் ஷேக் தாவூத், மனிதநேய மக்கள் கட்சி ஜனநாயக கட்சி தலைவர் தமிமுன் அன்சாரி, அன்வர் ராஜா எம்பி உள்ளிட்டோர் தினகரனுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தனர்.
வெற்று மத்திய அரசு உட்பட்டது தான் வருமான வரித்துறை, தேர்தல் ஆணையம் எல்லாம். எனது தேர்தல் வெற்றி உறுதியாகிவிட்ட காரணத்தினால் எப்படியாவது இந்த தேர்தலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம், ஓபிஎஸ் அணி, பாஜக வேட்பாளர்கள் பல்வேறு புகார்களை அளிக்கின்ற காரணத்தினால் தேர்தல் ஆணையம் பல்வேறு அதிகாரிகளை நியமித்து அவர்கள் முன்னிலையில் தான் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த நேரத்திலே அவர்கள் எப்படியாவது தேர்தலை நிறுத்திவிட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த முயற்சிகளை அனைத்து எதிரிகளும் துரோகிகளும் சேர்ந்து எடுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
ஆர்கே நகர் தொகுதிக்கு உட்பட்ட நேரு நகரில் டிடிவி தினகரனை ஆதரித்து வாக்கு சேகரித்த நடிகை விஜயசாந்தி ஓபிஎஸ் என்றால் ஓயாமல் பொய் சொல்லும் சுயநலவாதி என்று விமர்சித்தார்.
இப்போ அந்த ரெட்டை எலெக்ஷன் இல்லாதவங்களுக்கு ஓட்டு போட்டு சில வந்து என்னை சந்தித்தார்கள். அவங்க வந்து சொன்னாங்க, ஓபிஎஸ் பத்தி தெரியுமா உங்களுக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஓபிஎஸ் பத்தி தெரியிருக்குதுன்னா நிறைய விஷயம் தெரியும். அது இல்லம்மா, அவர் பேர்ல அர்த்தம் இருக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. என்ன இருக்கும் ஓபிஎஸ்? பன்னீர்செல்வம் அவர்கள் தானே சொன்னேன். இல்ல இல்ல, அதுக்கு வேற அர்த்தம் இருக்குன்னு சொன்னாரு. என்னன்னா, ஓ அண்ணா ஓயாமல், பி அண்ணா பொய் சொல்லும், எஸ் அண்ணா சுயநலவாதி. ஓபிஎஸ் ஓயாமல் பொய் சொல்லும் சுயநலவாதி, அதுதான் மிஸ்டர் பன்னீர்செல்வம் அவர்கள். நிஜமா பொய் சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் வாயிலிருந்து உண்மையே வரல.
டிடிவி தினகரனை ஆதரித்து சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் வஉசி நகர் மார்க்கெட் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வதை தடுக்கவே வருமான வரித்துறை சோதனை நடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டினார். ஆர்கே நகர் தொகுதியில் அதிமுக புரட்சித் தலைவி அம்மா அணி வேட்பாளர் மதுசூதனனை ஆதரித்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரித்தார். காசிமேடு பகுதியில் திறந்த ஜீப்பில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் பணப்பட்டுவாடா செய்யப்பட்டிருந்தாலும் அது மக்களிடம் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்றார்.
இங்கு திரளாக குழுமியிருக்கின்ற பெரியோர்கள், மக்களுடைய ஆதரவு அண்ணன் இ. மதுசூதன் அவர்களுக்கு மகத்தான ஆதரவாக எழுச்சியோடு இருக்கிறது. உறுதியாக அண்ணன் இ. மதுசூதன் அவர்கள் ஒரு மகத்தான வெற்றியை உறுதியாக பெறுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உறுதியாக தாக்கத்தை ஏற்படுத்தாது, மனமாற்றத்தை ஏற்படுத்தாது. மக்கள் உறுதியாக ஒரே மனதோடு அண்ணன் இ மதுசூதன் தான் வாக்களிக்க வேண்டும் என்ற திடகாத்திரமான முடிவோடு, நல்ல முடிவோடு இருக்கிறார்கள்.
ஆர்கே நகர் தொகுதி திமுக வேட்பாளர் மருது கணேஷை ஆதரித்து திமுக செயல் தலைவர் மு.க. ஸ்டாலின் திறந்த வேனில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மரணம் தொடர்பாக பதவியில் இருக்கும் போது ஓ பன்னீர்செல்வம் கேள்வி எழுப்பாதது ஏன் என கேள்வி எழுப்பினார்.
அம்மையாருடைய மரணத்துல மர்மம் இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய செய்தி சொல்றாரு. நான் கேட்கிறேன், இந்த தேர்தலில் வந்து நிக்கிறீங்களே, ரெண்டு அணிகளாக வந்து நிக்கிறீங்களே, ஒண்ணு பணத்தை காட்டி மக்களை ஏமாத்துறீங்க, இன்னொன்னு சவ பெட்டி, அந்த சவ பெட்டியில ஜெயலலிதாவுடைய உருவத்தை போல ஒரு மோல்டு மாதிரி ஒரு பொம்மை செஞ்சு அந்த பொம்மையை அந்த சவப்பெட்டியில படுக்க வச்சு அதற்கு பிறகு ஒரு ஜீப்ல இது மாதிரி ஒரு ஜீப்ல சாட்சி காட்சி பொருளாக்கி கொண்டு வந்து மக்களிடத்துல காட்டுறேன். இதை விட வெக்கம் வேதனை நாட்டில் ஒன்று இருக்க முடியுமா? தயவு செய்து சிந்திச்சு பாருங்க.